அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நிறைய அதிரி புதிரி சம்பவங்கள்லாம் இருக்குங்க. நேற்று ஒரு நாலு இறந்த உடல்களை சப்மிட் பண்ணாங்கல்ல, அதில் பிரச்சனை அடுத்தடுத்து போயிட்டே இருக்குது. அடுத்தடுத்த ஒரு அதிரடி அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க. அரப் சம்மிட் வந்து ஜஸ்ட் நோ ஓப்பன் பண்ண போகிறாங்க. என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அங்கே ஒரு பரபரப்பு. அதை தாண்டி ஜெலன்ஸ்கி கிட்ட அடுத்தடுத்த ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து ஒரு சில நிர்பந்தங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கூடி சீக்கிரம் உங்கள் சொத்தை பாதி எழுதி கொடுத்துருன்ற மாதிரியான நிர்பந்தங்கள். ஸோ மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும் யூகேனுடைய பிரதமர் கிர் ஸ்டார்மர் அவர்களும் வந்து பார்க்க வராங்க. அது என்ன சம்பவம், அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் கொஞ்சம் மனசை திடப்படுத்திக்கிட்டு வாங்க. சம்பவங்கள்லாம் ரொம்ப தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு பகீர் தகவலை சொல்லிட்டு போயிட்டுமா? நீங்கள் இது விளையாட்டு செய்திகளாக எடுத்துக்கிறீங்களா எப்படின்னு தெரியல, ஆனால் பகீர் தகவலாக பரப்பிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஹாங்காங் இருக்கு இல்லையா, ஹாங்காங்கில் கொரோனா போன்று மற்றொரு வைரஸ், அது பேர் வந்து ஹெச் ஹெச்கே you five அப்படின்ற ஒரு வைரஸ் கொரோனா போன்று மிக தீவிரமாக பரவக்கூடியது அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை கொடுத்துருக்காங்க. அதை டெஸ்டிங்லேயும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. காலையிலேருந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. சரி, நான் தான் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கல. ஒருவேளை அந்த பகீர் தகவலை உங்ககிட்ட சொல்கிறேன், சீரியஸாக எடுத்துக்க முடியுதா அப்படின்னு பாருங்கள். நார்மலாகவே கொரோனா வைரஸ் வந்து மியூட்டன்ட் ஆகிட்டு அடுத்தடுத்த அது திருப்பி வந்துகிட்டே இருக்கும். அதனுடைய திருப்பாக கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் இந்த மாதிரியான வைரஸ் வருவது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது, மக்கள் மத்தியிலும் ஒரு பதற்றத்தையும் ஒரு பயத்தையும் ஏற்படுத்தாது. குறிப்பாக இதுக்கப்புறமும் ஒரு தடுப்பூசியை போடுவதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றது தெள்ள தெளிவாக தெரியுது. சரி, இன்னொரு தகவலை ஒரு பகீர் தகவலை சொல்லிட்டு போயிடலாம். எனது கடும் கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்ன, நீங்களும் முடிஞ்சால் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுங்க. என்னன்னே தெரியாமல் கண்டனத்தை தெரிவிங்கன்னு தானே சொல்கிறீங்க. இந்த பால்டிக் கடல் பகுதி இருக்கு இல்லையா, பால்டிக் கடல் பகுதியில் இப்போ பார்க்குறீங்கல்ல, ஹெல்சிங்கி மேலே இருந்து, அதாவது பின்லாந்தில் இருந்து ஜெர்மனி இணைக்கக்கூடிய சி லயன் ஒன் கேபிள் லைனுங்க, மிக முக்கியமான கேபிள் லைன் இன்னைக்கு கட் ஆயிடுச்சுங்க. இது வந்து நாலாவது தடவைங்க. எத்தனாவது தடவை? நாலாவது தடவை. ஏற்கனவே எங்கள் சீனாக்காரங்க இந்த கப்பலை இந்த பக்கம் கடந்து போங்க போனால் உள்ள கீழே கத்தியை வச்சுக்கிட்டு, நம்ம சின்ன வயசுல விளையாட உள்ள கத்தி கப்பல் விடுவோம்ல, அந்த மாதிரி கத்தியை கொண்டு போயிட்டு கட் பண்ணிட்டு சீனா கப்பலை இவங்க என்ன பண்ணாங்க, நேராக அங்கே போயிட்டு நாங்கள் சீஸ் பண்ணுறோன்னு போனாங்க. சீனா என்ன பண்ணிட்டாங்க, வந்து கப்பலை சுற்றி பாரு, ஃபோட்டோ எடு, செல்ஃபி எடு, இந்த கப்பலை சீஸ் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, முடிச்சிடும் உங்கள் கதைன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வீரப்பா கிடுக்குன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரஷ்யா தான் காரணம், ரஷ்யா தான் காரணம்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இருபது போட்டுங்க, அதாவது இந்த மாதிரி பேட்ரோலிங்குன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறது, நேட்டோனுடைய படைகள் வந்து தூங்காமல் விழித்து கொண்டு அப்படியே எழுந்து எழுந்து அடிக்கடி ஒரு சின்ன சத்தம், மீன் போகிற சத்தம்னா கூட எழுந்து பார்ப்பாங்க இப்படி. அதையெல்லாம் தாண்டி எப்படி கேபிள் லைன் மறுபடியும் கட் ஆயிருக்கும்? அதுதான் ஒன்றுமே புரியல எனக்கு. இல்லை என்ன பார்க்குறீங்க, எப்படி நீங்கள் கோட்டை விடுறீங்க? ஸோ இப்போ தான் புரிஞ்சிருப்பாங்கல்ல. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இதே தாங்க நாங்களும் பயந்தோம், நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் எப்படி கட்டாச்சுன்னே தெரியல, அப்படியே கொஞ்சம் இதையும் கண்டுபிடிக்கும் போது அதையும் சேர்த்து கண்டுபிடிங்க அப்படின்னு ரஷ்யா தரப்புலேருந்து சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாமே அவங்கவுங்களுக்கு ஒரு காலம் வரும் இல்லையா? இப்போ பின்லாந்துக்கு தெரியும், போலந்துக்கு தெரியும் நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை யார் தகர்த்தது என்று. தொடர்ந்து நான்காவது முறையாக மிக முக்கிய கேபிளை நாங்கள் கட்டாயிட்டே இருக்கு. இன்னொரு சம்பவத்தையும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். குறிப்பாக முன்பு ஆர்கே சேனல்ல துணை அதிபரான வீடி ஜேடி வேன்ஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஜெர்மனியை பார்த்து ரொம்ப ஒரு தரம் தாழ்ந்த கருத்துக்களை வந்து கூறிவிட்டார். என்ன ஒரு தரம் தாழ்ந்த கருத்து என்றால், இப்ப ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆயுதங்களும் நாங்க கொடுத்த சப்சிடியில தான் நீங்க இருக்கீங்க, உங்க நாட்டுக்கே நாங்க தான் பாதுகாப்பு கொடுக்குறோம், உங்களை எதிர்த்து ட்வீட் போட்டா நீங்க வந்து கைது பண்ணுவதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தார்ல. அதற்கு கம்யூனிட்டி நோட், அதாவது எக்ஸலத்திலே கம்யூனிட்டி நோட்டு மாதிரி வரும். அதுல என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அங்க அமெரிக்காவுடைய பேஸ் நிறுவனாங்க. அந்த அமெரிக்காவுடைய பேஸ் கூட பாதி சப்சிடி ஆல்மோஸ்ட் ஒரு இரநூத்தி நாற்பது மில்லியன் பக்கம் யார் கொடுத்தது அப்படின்னா ஜெர்மனி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே வந்து ஜெர்மனி தனது ஓன் ஃபண்டில் தான் வாங்கியிருக்காங்க. அமெரிக்கா எந்த சப்சிடியுமே கொடுக்கல, நம்ம போறதுக்காக அவங்க தான் சப்சிடி கொடுத்துருக்காங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ ஜேடி வேன்ஸ் அவர்களே தொடர்ந்து ஐரோப்பா மீது ஆதரவு இல்லை, அதாவது என்னன்னா அந்த ஹிஸ்டரி தெரியாம மொத்தமாக கருத்துக்களை அள்ளி தெரிப்பது என்பது கொஞ்சம் அவங்க தரப்புல இல்லை, எல்லா தரப்புலையும் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான கருத்துக்கள் தொடர்ந்து அமெரிக்கா தரப்புல சரி பார்க்காம சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நேற்று கூட ட்ரம்ப் அவர்கள் செய்தியாளர்களை பேசும்போது ரொம்ப தெளிவா அவர் கூட இருக்கும்போதே யாரு எலான் மஸ்க் அவர்கள் வந்து அந்த ஓவல் ஆஃபீஸில் ஹமாஸுக்கு நீங்க காண்டம் கொடுத்ததா இரநூத்தி நாற்பது மில்லியன் பக்கம் காண்டம் கொடுத்ததா சொல்றாங்க, அல்ல ஐம்பது மில்லியன் பக்கம். அது வந்து இல்லை நான் வந்து ஃபேக்ட் செக் பண்ணாமல் சொல்லிட்டேன்னு அப்போதான் சொல்றாரு. ஒரு நாலு நாள் முன்ன மறுபடியும் நேற்று பேட்டியில் நம்ம கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் ஹமாஸுக்கு கொடுத்துருக்காங்க, காண்டம் கொடுத்துருக்காங்கன்னு மறுபடியும் நேற்று வந்து ஒரு பொய்யில கிளப்பினாரு. ஸோ ஒரு சில கண்டென்ட்லாம் மொத்தமாக அந்த பழைய விஷயத்தை அப்படியே செக் பண்ணாமல் பேசிகிட்டே இருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. சரி, இப்போ தான் நம்ம சம்பவத்துக்குள்ளே போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அதெல்லாம் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிட்டு வந்துட்டா நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். இந்த பேச்சுவார்த்தை, அதாவது அமெரிக்காவும் ரஷ்யாவும் இந்த மாதிரி இணைவது என்பது இப்போ போட்ட பிளான் இல்லை.
ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சார் இல்லையா, ஏன்னா ஜனவரியில் பதவி ஏற்றுக்கிட்டாரு, மூணு மாதத்துக்கு முன்னாடியே ரிசல்ட் வந்துருச்சு. அதனால் இடையில் என்ன பண்ணிட்டாங்க, எப்படியோ நம்ம போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சுவிட்சர்லாந்தில் இந்த பக்கம் ரஷ்யானுடைய ரகசிய ஆள், அமெரிக்கானுடைய ரகசிய ஆட்கள் வந்து பேசிக்கிட்டாங்க. இங்கே மறு வச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும். மறு வச்சுக்கிட்டு யாருக்குமே தெரியாத அளவுக்கு வந்து குசு குசுன்னு பேசினது. அதை என்ன பண்ணிட்டாங்க, அந்த ராய்டர்ஸ் பத்திரிக்கை அவங்களும் மறு வச்சுட்டு உட்காந்ததுனால யாரும் தெரியல. அவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க இல்லையா, அதை இவங்க ஒட்டு கேட்டுட்டாங்க. யாரு? ராய்டர்ஸ் பத்திரிக்கை. அவங்க பாரு ஒட்டு கேட்டுட்டு எத்தனை நாள் சொல்லாம இன்னைக்கு தன் இந்த பத்திரிகையில எழுதியிருக்காங்க, ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து இந்த மாதிரி நெருக்கடிகளை கொடுப்பது என்பது இப்ப நேற்றைய பிளான்லாம் இல்லை, இதெல்லாம் அப்பயே அவங்க மறு வச்சுட்டு வந்து பேசினாங்க, நாங்கள் பார்த்தேன், ரகசிய திட்டங்களை வந்து தீட்டினாங்கன்ற மாதிரி இன்னைக்கு ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அதனால நீங்க நம்புறதும் நம்பாததும் நீங்களும் மறு வச்சுட்டு கேட்டுக்கோங்க. அப்ப அந்த தகவலை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னு நம்மளுக்கு புரியுது நம்ம. சரி, வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லிவிட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உறுதிப்படுத்தியிருக்காங்க, ஆமாம் ஆமாம், இரண்டு நாட்டு தலைவர்கள் வருகிறார்கள். ஒன்று பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களும் யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் கீர் ஸ்டார்மர் அவர்களும் வராங்க. எல்லாமே அவங்களுடைய விருப்பத்தின் பேரில், ரொம்ப முக்கியம், அவங்க தான் வரேன்னு வராங்க. அது குறி குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைக்காக வராங்க, அடுத்த கட்ட நடவடிக்கையில என்னெல்லாம் எடுக்கலான்றதுக்காக வராங்கன்னாங்க. ஸோ இதை உறுதிப்படுத்திய உடனே ஜெலன்ஸ்கி வந்து போட்டார். இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் ஒரு இருபது ட்வீட் போட்டிருப்பாரு. நான் அவங்க கிட்ட ஃபோனில் பேசினேன், இவங்க கிட்ட பேசினேன், என்னை சவுத் ஆப்பிரிக்கா கூப்பிட்டாக, நெல்லையில கூப்பிட்டாக, நெல்லை அல்வான்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கேயும் இங்கேயும் கூப்பிட்டாங்கலாம் நிறைய சொன்னாங்க. அதுல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் ட்ரம்ப் ட்ரம்ப்னே வருது பாருங்க, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள்கிட்ட வந்து பேசினேன். நான் என்னுடைய சுச்சுவேஷன் என்ன, ஐரோப்பாவுடைய சூழ்நிலை என்ன, எப்படி நம்ம விட்டு கொடுக்க முடியாது, உங்களுடைய செக்யூரிட்டி கேரண்டி எங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது, நீங்கள் இல்லாமல் என்னால் சர்வே பண்ண முடியாது, அமெரிக்காவும் எனக்கு இதில் இடைப்பட்ட நேரத்தில் எங்களுக்கு தேவைப்படுது, இது எல்லாத்தையும் என்ன சார்பாக வந்து பேசுங்கன்றாங்க. இதில் note this point your honour, இது வரைக்கும் அமெரிக்கா ஜெலன்ஸ்கியை கூப்பிடவே இல்லை, என்னன்னு கூட கண்டுக்கல. ஆனால் ஜெலன்ஸ்கி தான் என்ன சொன்னார்னா, ஆரம்பத்தில் என்ன ட்ரம்ப்பு கூப்பிட்டாக, நான் தான் இப்போ போனால் கரெக்டாக இருக்காதுன்றனால கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கன்ற ஒரு கருத்தையும் சொன்னார். சரி, அதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ மேக்ரன் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஒரு டிக்டாக் மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார், ஒரு ஒன் ஹவர் மாதிரி பேசியிருந்தார். அந்த ஒன் ஹவரில் நம்ம எதிர்க்கிறது மிகப்பெரிய ஒரு நாடு, ஏன்னா ரஷ்யா வந்து ஒரு ஸ்ட்ராங் மிலிட்டரி வச்சுருக்காங்க, ஈரான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, வடகொரியா வீரர்கள் அங்கே உக்ரைனை ஹெல்ப் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் நேராக யூரோப்புக்குள்ளே வந்துடுவாங்க, சைபர் அட்டாக் நிறைய பண்ணுறாங்க, ஐரோப்பாவை திணற வைத்திருக்காங்க, ஸ்பேஸ், ஏர், சி, ஸ்பேஸ்னா மேலே வான்வெளி, காற்று, கடல் அனைத்துலேயும் வந்து அவங்க பெரிய அளவுக்கு நம்மளுக்கு அச்சுறுத்தலாக இருக்காங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை கூட எங்களோட இன்ட்ரெஸ்ட் வெளியே துரத்திட்டு இன்னைக்கு அவங்க ஃபுல்லாக டாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நாடை நம்ம எதிர்க்கணும் அப்படின்னா நாங்கள் எங்களுடைய ஜிடிபி பர்சன்ட்டை ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் நான் உயர்த்த போகிறேன், இராணுவத்தை வளர்த்த போகிறேன், வீரர்களை கொண்டு போய் நான் நிறுத்த போகிறேன்றாங்க. சரி, இந்த வீரர்களை கொண்டு போய் நிறுத்துறாங்களே, எங்க கோட்டசாமி நிறுத்துறீங்க நீங்க? நேரா அங்க எல்லை பகுதியில நின்று ரஷ்யாவை சுட போறீங்களா அப்படின்னா அங்க நிறுத்தல, அவங்க ஒரு அறுபது கிலோமீட்டர் தள்ளி சென்டர் பகுதியில். சரி, உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா செக்யூரிட்டி கேரண்டி. அதாவது செக்யூரிட்டி கேரண்டினா சேரை போட்டு உக்காந்துட்டு தூங்குற வேலை தான் போயிட்டு. எப்படியும் போர் நிறுத்தணும் வந்துச்சுனாங்க நூறுல ஆயிரம் பர்சன்ட் திருப்பி திருப்பி தாக்கல் நடத்துறதுலாம் வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இது திரும்பி எப்போ நடக்கும்னா ஒரு ஐம்பது வருஷ வருஷத்துக்கு அப்புறம் நடக்கும். ஏன்னா நம்ம லெபனான் இஸ்ரேல் யுத்தத்தில் கூட இதே மாதிரி யூனிஃபில்கான வீரர்கள் நிறுத்தி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக ரஷ்யாவுக்கும் ஒரு பெரிய கேப் தேவை. நிறைய இழந்திருக்காங்க, பொருளாதார ரீதியான அடிகளை ஏற்பட்டிருக்கிறது. அதெல்லாம் சரி செய்யணும்னா அவங்களும் எப்போ நிறுத்தலான்ற மாதிரி தான் காத்துட்டு இருக்காங்க. இவங்க கொடுக்குற பில்டப்லாம் ரொம்ப ஓவர். அப்படியே விட்டா ஏமாந்தா உடனே நாளைக்கே வந்து பெட்ஷீட்டை போர்வையை போத்திட்டு கொடுக்குன்னு வந்து ஐரோப்பாவை பிடிச்சிற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. ஆனால் அங்கே ஒன்றும் நடக்க போறதில்ல. அதனால நம்ம நம்மளோட படைகளை வந்து தயார் பண்ணணுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஆனா வீரர்களை அங்கே அனுப்பி சண்டையிட வைப்பீங்களான்னா இடையா கிடையாது. செக்யூரிட்டி கேரண்டி. ஐயா, அந்த செக்யூரிட்டி கேரண்டின்ற வார்த்தையை கேட்டு கேட்டு எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க ஐயா. யூகேல இருந்து எல்லா நாடுகளும் இதே வார்த்தை சொல்லி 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 பாவம் ஜெலன்ஸ்கியே கடைசியில் நீங்கள் ஏமாத்திட்டீங்கன்றது எனக்கு தெரியுது. மறுபடியும் அந்த வார்த்தையா அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியம். இவரும் சொல்லிட்டார், யாரு, மேக்ரன் அவர்களும் நான் ஜெலன்ஸ்கி கிட்ட எல்லாம் பேசினேன், கவலைப்படாதப்பா, உனக்காக தான் போயிட்டு வரேன், உனக்காக தான். அண்ணன் நேராக அங்கே போயிட்டு ட்ரம்ப்பு கிட்ட நேருக்கு நேரா முகத்துக்கு நேரா பல கேள்விகளை கேட்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி புடினை வந்து பலவீனப்படுத்த முடியாது, அவர் பலவீனமாகவும் இருக்க முடியாது. நம்ம மிகப்பெரிய ஆளை எதிர்க்கிறோம், திடீர்னு இப்ப நீங்க அவங்களோட போய் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பலவீனப்படுத்தின மாதிரி. என்ன நினைக்கிறீங்க தெய்வமே, என்ன தெய்வமே இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, நான் நேருக்கு நேரா முகத்துல கேட்காம விட மாட்டேன்றாரு. கொஞ்சம் பாருங்க மேக்ரன் அவர்களே, ரொம்ப அப்படி கை நீட்டி கண்ணை குத்துற மாதிரிலாம் கேட்டுறாதீங்க, கொஞ்சம் தள்ளி இருந்தே கேளுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் அப்ப ட்ரம்ப்போடைய வீட்டில் வந்து அப்போதைய பைடன் நிர்வாகம் பெரிய ஒரு ரெய்டு ஒன்று விட்டாங்க. எஃப்பிஐ வந்து எஃப்பிஐ ரெய்டு விடும்போது என்ன பண்ணிட்டாங்க, ட்ரம்ப்போட வீட்டில் நிறைய ஹார்ட் டிஸ்க்கு அதெல்லாம் வந்து நிறைய எடுத்தாங்க. அந்த ஹார்ட் டிஸ்கெல்லாம் எடுத்து பார்த்ததுல மேக்ரன் பேரை போட்டு, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் பேரை போட்டு ஒரு நாலஞ்சு இதெல்லாம் பென்ட்ரைவ் எல்லாம் வச்சுருந்தாராம். அதில் என்ன இருந்தது அப்படின்னா அவரை பற்றி எசக்க புசக்கா செக்ஸ் வீடியோலாம் இருந்ததுன்றாங்க. சரி, இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா அப்போ ட்ரம்ப் என்ன பண்ணாரா, இன்டெலிஜென்ட் மூலியமா அவரு கொஞ்சம் அது மாதிரி ஆளு அப்படின்ட்டு அந்த வீடியோ எடுத்து வச்சுட்டு மிரட்டிட்டு தான் பிரான்ஸை வந்து தன் வலைக்குள்ள வைத்து எல்லா சைனும் பண்ணாருன்னு அப்போ செய்தி ரொம்ப பரவுனது. அதனால நான் என்ன கேட்கறேன்னா, மேக்ரன் அவர்களே நீங்க எவ்வளவு வெறினாலும் பேசுங்க, கண்ணை குத்துற மாதிரி கூட பேசுங்க, ஆனா அங்க தங்கிடாதீங்க, ரொம்ப ஆபத்து. மறுபடியும் வீடியோ எடுத்து வச்சு மிரட்டிட்டு போறாங்க. இந்த வீராப்பா அப்படியே இருங்க, இல்லைன்னா உங்க வீக்னஸ் பாட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படியே கிளம்பி வந்துருங்க, அங்க தங்கிடாதீங்க. ஏற்கனவே அந்த ஹிஸ்டரி ரொம்ப மாச கணக்கா போயிட்டு இருந்ததுங்க அந்த தகவல். ஏன்னா மேக்ரன் அவர்கள் அப்படி இப்படி அது மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. சரி, நம்ம அதுக்குள்ள ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம். இன்னொரு தகவல் என்ன, பொலிட்டிக் நியூஸ் இன்னும் நிறைய நாலஞ்சு ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் அவர் வந்து இரண்டாம் கட்ட முறைக்கு வந்து ரெடி ஆயிட்டாரு. இன்கேஸ் இன்கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ சப்போஸ் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்து தொடர்ந்து அமெரிக்கா டிஸ்இன்ஃபர்மேஷன் பரவிட்டே இருக்கிறாங்க, ஜெலன்ஸ்கியை டார்கெட் வச்சுட்டாங்க, அடுத்தடுத்த செய்திகள் வந்துட்டே இருக்குது. அதனால் அவர் கைது பண்ணதற்கு சப்போஸ் அது மாதிரி வந்தால் எனக்கு கடைசி காலத்தில் என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்றதுக்கு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் சரின்னு சொல்லிட்டு அவருக்கு ரகசிய இடங்களை ஒதுக்கி இருக்கிறார். மேபி பிரான்ஸை கூட தப்பிச்சு போவார் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அது ஊடகங்கள் சொல்கிறாங்க, வாய்ப்புகள் இருக்கான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளா எந்த கதையும் அடிச்சு விட முடியாது இது, ஏன்னா நம்ம எல்லாமே. ஆனால் அது மாதிரியான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. எனக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் எனக்கு நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அசைன்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க. அந்த அசைன்மெண்ட்டில் ஜெலன்ஸ்கிக்கு ரெண்டு வாரம் டைமிங், ரெண்டு வாரத்தில் ஐம்பது பர்சன்ட் உக்ரைனுடைய சொத்துக்கள் எழுதி கொடுக்கவில்லை என்றால் ஜெலன்ஸ்கிக்கான நெருக்கடிகள் அதிகரிக்கப்படும். ஸோ ரெண்டு வாரத்துக்குள்ளார நீங்கள் சைன் பண்ணலை அப்படின்னா எழுதி கொடுப்பாங்க. அதற்கான அசைன்மெண்ட் யார்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா போலந்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. போலந்து நீ வந்து அவங்ககிட்ட பேசுற மாதிரி பேசி எல்லாமே எனக்கு சைனை வாங்கி கொடுத்துருக்கான்ட்டாங்க. அந்த அசைன்மெண்ட்டுக்கான காலம் என்ன, காரணம் என்ன அப்படின்னா, போலனுடைய பிரைம் மினிஸ்டர் ஏற்கனவே கெலாக் அவர்களையும் பார்த்துருக்காங்க. உங்களுக்கு மூன்று ஆங்கிள் நான் பிரிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டஸ்க் அவர்கள், டொனால்ட் டஸ்க் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து எய்ட் பண்ணணும். யாருக்கு? ரஷ்யானுடைய முடக்கப்பட்ட சொத்துக்களை நம்ம உக்ரைனுக்கு கொடுத்து உடனடியாக உதவி செய்ய வேண்டும். பால்டிக் கடல் பகுதியிலிருந்து ஐரோப்பா பார்டர்களை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், மிகப்பெரிய அளவுக்கு நம்ம வலிமையாக்க வேண்டும். அடுத்து ஃபினான்ஸ் செக்டர் பொறுத்த வரைக்கும் ஐரோப்பாவோட செக்யூரிட்டி, டிஃபென்ஸ் எல்லாமே ரொம்ப சீக்கிரமா அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணுன்ற மாதிரிலாம் வந்து சொல்றாரு. சரி, இவர் ஒரு கட்டத்தில் வெறியேற்றி விட்டாரா, அப்போ ஒரு க ஒரு ஒரு ரேஞ்சில் இருக்கிறாங்கன்றாரா. இப்போ போலந்துடைய பிரசிடென்ட், நான் சொன்னது முன்ன பிரைம் மினிஸ்டர் பேசினாரு, இப்போ பிரசிடென்ட் டூசா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசினேன், ஜெலன்ஸ்கி நேரில் போயிட்டு பார்த்து பேசிட்டு இப்போ நிலைமைக்கு நம்ம அமெரிக்காவை எதிர்க்க முடியாது, அவங்களோட ஒன்றி தான் போய் ஆகணும், அதனால அவங்க கிட்ட பேச்சை கேட்டு சைன் வாங்கி இருக்கிறத காரியத்தை சாதிச்சுக்கலாம், எதிர்த்து நம்ம அமைதியை கொண்டு வருவது என்பது சால சிறந்ததல்ல அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஆண்ட்ரூ டூடா அவர்கள் வந்து சொல்றாரு. சரி, போலந்துடைய ஃபாரின் மினிஸ்டர் மொத்தம் மூணு டீமா பிரிஞ்சுக்கிட்டாங்க. போலந்துடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, நேரா போயிட்டு மார்க்கோ ரூபியோ அவர்களை சந்திக்க போறாரு நாளைக்கு. எதற்காகனா, இந்த மாதிரி ரெண்டு பேரும் அப்படி லைட்டா பேசியிருக்கோம், கொஞ்சம் வழிக்கு வந்திருக்கிறாரு, கொஞ்சம் அமைதி பேச்சுவார்த்தை என்னெல்லாம் பண்ணலான்னு. ஆனா இவங்க செய்தியாளர்கள்கிட்ட சந்திக்கிறதெல்லாம் ஆஹா விட்டு கொடுக்க மாட்டோம், எப்படி ரஷ்யா உக்ரைனை விட்டு கொடுப்பாங்களாம் பேசுவாங்க. ஆனா இந்த மூணு பேரும் வெவ்வேறு மாதிரி பேசுவது, ஜெலன்ஸ்கி கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருந்தது. அந்த அசைன்மெண்ட்டை தத்ரூபமா முடிக்கிறது யார் அப்படின்னா அது போலந்தை தவிர வேற யாருமே இல்லை. ஏன்னா நே முந்தா நேற்று கூட போலந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரொம்ப தெளிவா எக்காரணத்தை கொண்டும் அமெரிக்காவை எதிர்ப்பதற்கோ அமெரிக்கா வீரர்களை வெளியேற்றுவதற்கோ நாங்கள் உடன்பட மாட்டோம்னாங்க. ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு வீரர்கள் அமெரிக்க வீரர்கள் இருக்காங்க. அமெரிக்கானுடைய மிகப்பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் போலந்து எடுத்து எடுத்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க எந்த சூழ்நிலைனாலும் சரி நான் அமெரிக்கா எதிர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்ப நான் எட்டா போயிட்டு குசு குசுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னப்பா ஏன் என்ன இழுத்துட்டு இருக்க, சைன் பண்ணு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கெலாக் அவர்கள் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிறார் இல்லையா, அவர் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, one of the brave leader யாரு, ஜெலன்ஸ்கி, ரொம்ப ஒரு பிரேவ் லீடராக இருக்கிறாரு, இந்த மாதிரியான ஒரு தலைவர் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் தேவை அப்படின்னு போகும்போது ரொம்ப புகழ்ந்துட்டு போயிட்டாரு. இன்னும் ரெண்டு மூணு நாள் ஜெலன்ஸ்கி தூங்க மாட்டார் அந்த புகழ்ச்சியை கேட்டு. இந்த உலகத்துக்கே ஒரு அதிர்ச்சியான தகவல், என்ன நடக்க போதோ என்ன அறிவிப்பு வருமோன்னு தெரியல. நிறைய பேர் பரபரப்பா இன்று முதல் தனது இருக்கையின் நுனியில் அமர்ந்திருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். அமெரிக்கானுடைய யூஎஸ் ஸ்பீக்கர் ஜான் ஜான்சன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் ஆயுதங்களை வந்து உக்ரைனுக்கு கொடுக்க முடியாது, இதற்கு முன்பு யூஎஸ் காங்கிரஸ் ஒப்புதல் கொடுத்துருந்தாங்கன்னா கூட அதை எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்திட்டோம், இப்போது நிலைமைக்கு உக்ரைனுக்கு எந்த எய்டுமே இல்லைன்றதை சொல்லிட்டாங்க. யூரோப்பியனுடைய கமிஷனர் என்ன சொல்லிட்டாருன்னா, சீக்கிரமா ஆயுதங்களை உக்ரைனுக்கு கொடுக்கறத நம்ம வழியே பார்க்கலான்னு இருக்காங்க. டென்மார்க்கினுடைய ஃப்ரெடஸ்கியன் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த அம்மா வந்து நாங்கள் ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட்லேருந்து மூணு பர்சன்ட் ஜிடிபியை தனது இராணுவத்தை வளர்த்த போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, அந்த இராணுவத்தை அம்மா அந்த வளர்த்தி அங்கே காப்பாற்றுறத விட டென்மார்க்கை காப்பாற்றுங்க, கிரீன்லாண்டை காப்பாற்றுங்க, பாருங்க அந்த பக்கம் சைடில் வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. பெல்ஜியன் வந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளே கொடுக்குறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் முடியல. இப்போ மு ஒரு நாலு நாள் முன்னாடி நாங்கள் கொடுக்குற ஒரு முப்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு நாற்பது பக்கம் கொடுக்குறோன்னுலாம் சொன்னாங்க. இந்த வீர வசனம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமெரிக்கா எங்களுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் கொடுக்காதனால எங்களால் எஃப் சிக்ஸ்டீன் கொடுக்க முடியல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டில் கொடுக்கலான் இருக்கோன்றாங்க. இதுக்கப்புறம் வந்தா என்ன, அது வரலன்னா என்ன டைலாக்கை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுத்தா என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டுக்கு போயிட்டீங்க நீங்கள். ஏ அது என்ன பாஸ் இது, இப்போ என்ன சூழ்நிலை நம்ம இருக்கோங்க, அப்புறம் எண்டில் போய் நான் கொடுக்குறேன்றாங்க. சரி, அவங்க விஷயம் அது, என்ன பண்ணுறது, அதை நம்பி ஒருத்தர் இருக்கிற போது நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. போயிங் விமானம் மறுபடியும் ரஷ்யாவில் நாங்கள் செயல்படுத்த போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. தேவையான ஃபேர் பார்ட்ஸ்லாம் நாங்கள் கொடுக்குறோம், அத்தனையும் நாங்கள் உதவி பண்ண போகிறோம், எங்களுக்கு தேவை டைட்டானியம் வேண்டும்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா விமானத்தினுடைய பாகங்கள் தயாரிப்பதற்கான டைட்டானியம் எங்களுக்கு நிறைய தேவைப்படுது, இங்கே ரஷ்யாவுடைய பொருளாதார தடையினால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி எங்களுக்கு உடனடியாக வேண்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லியிருக்காங்க. போயிங் விமானம் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு ஃபெயில்டு மாடல் ஆகிடுச்சு. நிறைய விமானங்கள் அடுத்தடுத்து விபத்துக்குள்ளாகி போயிட்டு ஷேர் மார்க்கெட்டில் ஒன்றுமே இல்லாமல் அடி என்ன அடி வாங்கியிருக்கு, விசாரணைக்கு உத்தரவுப்பட்டிருக்கு. இங்கே முடிஞ்ச முறையில் ரஷ்யாவுக்கு தெரியாமல் இருக்காங்க, போய் கொடுத்துடலான்னு பார்க்குறாங்களே என்னன்னு தெரியல. அவங்க கொஞ்சம் விவரமாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில், அதாவது இந்த மொத்த நிறைவு பகுதியில், இந்த ரஷ்யா உக்ரைன் நிறைவு பகுதியில் இரண்டு கிளைமேக்ஸில் முடிக்கிறேன். ஒன்று, ஓல் ஷால்ஸ் அவர்கள் பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா அவர்கள்கிட்ட வந்து கேட்டாராம், இது மாதிரி எங்களுக்கு ஆயுதங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். லூலா டா சில்வா அவர்கள் சொல்லிட்டாராம், நான் வந்து அமைதி ஏற்படுவதற்காக ஆயுதங்கள் கொடுக்க விரும்பல, ஏன்னா என்னோடய ஆயுதங்களால் நிறைய மக்களை இழக்க நான் வந்து எல்லாம் ஆயுதங்கள் கொடுக்காம அமைதி ஏற்படணும்னா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். எத்தனை நாள் ஐரோப்பா நாடுகள் ஆயுதங்கள் கொடுத்து தான் அமைதி ஏற்படுறேன்னு சொன்னாங்க. இவர் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, அடுத்தடுத்த மூன்று கிராமங்களை இன்று ரஷ்யா கைப்பற்றி இருக்கிறது, படு வேகத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறது ஆயுதங்கள் பற்றாக்குறையினால். அதனால தான் அங்கே அமெரிக்கா சீக்கிரமாக அக்ரிமெண்ட்டுக்கு வா, அந்த முன்னேறதையாவது தடுத்து நிறுத்தலான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஐரோப்பா ஒரு உசு பேத்திட்டு இருக்காங்க. அது எங்கே போய் முடிய போதோ தெரியல. சரி, இப்போ நம்ம அரபு நாடுகளோட கூட்டமைப்பு இன்னும் அவங்க ஸ்டார்ட் பண்ணல. இப்போ தான் கரெக்டாக எல்லாரும் வராங்க, ஒவ்வொருத்தராக கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க, வாங்க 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 அப்படின்னு கை கொடுத்துட்டு இருக்காங்க. எகிப்து, ஜோர்டன், இன்னும் கல்ஃப் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மொத்த தலைவர்களும் சவுதி அரேபியானுடைய கேபிட்டல் ரியாத்தில் வந்து கூட போகிறாங்க. காசாவில் மறுகட்டமைப்பதையும் ட்ரம்ப்போட முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் என்று முடிவெடுத்திருக்காங்க. எத்தனை கடு கண்டா எத்தனை கடும் கண்டனங்கள் வரப்போதோ தெரியல, அமெரிக்கா என்ன பண்ண போதோ தெரியல, என்ன முடிவுகள் எடுக்க போறான்னு தெரியல. உலகம் ரொம்ப ஒற்று நோக்கி காத்து கொண்டிருக்கிறது, என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போகுது. கடும் கண்டனத்தை தாண்டி மற்ற தகவல்கள் என்ன சொல்றாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்ல அமெரிக்காவுக்கே நாங்கள் பொருளாதார தடை விதிக்க போறோம், அமெரிக்காவை ஊரை விட்டு தள்ளி வச்சு யாரும் அண்ணன் தண்ணி அவங்க கிட்ட புழங்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்ற அறிவிப்பு கொடுக்குறாங்களா? இல்ல கண்டனத்திலே வந்து ரெண்டு கண்டனம் இருக்கு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒன்று வந்து கடும் கண்டனம், இன்னொன்று வந்து கடும் கண்டனம். இந்த கண்டனமா அந்த கண்டனமா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் நம்ம. ஏன்னா ஏற்கனவே இந்த அரபு நாடுகளோட கூட்டமைப்புல இது மாதிரி முடிவெடுத்து அந்த முடிவை இது வரைக்கும் இஸ்ரேல் என்னன்னு கூட கண்டுக்கல. அப்படி கண்டுக்கிருந்தாங்கன்னா ஆரம்பத்தில் இந்த தாக்குதல் வந்து எப்பயோ குறைஞ்சிருக்கும். பார்க்கலாம். இந்த தடவை கொஞ்சம் நாங்கள் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறோன்றாங்க. சரி, இந்த ஸ்ட்ரென்த்தா அமெரிக்காவோட ஸ்ட்ரென்த்தா அப்படின்றத நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது தகவல், நாளைக்கு ரிலீஸ் பண்ணக்கூடிய நேம் லிஸ்ட் ஆறு பேர் யார் யாருன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் பார்க்குறீங்கள, அதுவும் ஒருத்தர் பாருங்கள், சரக்கு அடிக்கும் போதே பிடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க போல. யார் ஹமாஸ் தரப்பில் இன்னும் அங்கே போய் சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறாரா என்னன்னு தெரியல, அந்த போட்டோவை போட்டிருக்காங்க. இந்த ஆறு பேருமே அவங்க அந்த குடும்பத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாலு பேர் இறந்த நிலையில் ஒப்படைச்சாங்கல்ல, இறந்த நிலையில் ஒப்படைச்சதில் சிரி பிபாஸ் அந்த அம்மாவனுடைய உடல் அவங்களது இல்லை, வேற மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னதுக்கு ஹமாஸ் தரப்பில் நான் மீடியேட்டர்கிட்ட பேசியிருக்கேன், மறுபடியும் நாங்கள் ரீசெக் பண்ணுறோம், வேற யாராவது உடல்கள் மாறி இருக்கா என்னன்னுட்டு. இது எங்கேயோ கம்யூனிகேஷன் கேப் ஆயிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அக்ரிமெண்ட்டை மீறிட்டீங்க, எங்களுக்கு அந்த அம்மானுடைய உடல் கண்டிப்பாக வேணும் அப்படின்றாங்க. ஒன்று. இரண்டாவது தகவல் என்னன்னா, அந்த அம்மாவோட குழந்தைகள் கஃபீர் அண்ட் ஏரியல் பிபாஸ், ஒரு குழந்தை எட்டு மாதம், இன்னொரு குழந்தை வந்து ஒரு மூணு வயசுன்னு நினைக்கிறேன், மூணு வயசா, ஆமாம். அந்த குழந்தை ரெண்டு பேரையுமே வந்து நாங்கள் இல்லை போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம். அதில் கையில் அடித்து கொண்டு இருக்காங்கன்றது எங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. ஹமாஸ் வந்து மிகப்பெரிய விஷயத்தை வந்து பண்ணிட்டாங்க, இதுக்கான விளைவுகள் இருக்குன்னு எனக்கு நியூஸில் இப்போ ஃப்ளாஷ் நியூஸாக வந்து போயிட்டுருக்கு. பட் இந்த செய்தி தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தாவே நான் தெரிவிக்கிறேன். எனக்கு அந்த அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு கையில் கொண்டிருப்பாங்கன்னா, ஏன்னா ஹமாஸ் ஆரம்ப கட்டத்தில் ஒரு சில வீடியோ பதிவுலாம் வெளியிட்டாங்க. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு அப்புறமே அந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள், இந்த குழந்தை கூட இருக்குது, கையில் வச்சுட்டு கொஞ்சிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படின்னா இடையில இவங்க இஸ்ரேல் தாக்கல் நடத்தும் போது கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மக்கள் இறந்திருப்பாங்க காசா தரப்புல. அப்படி அவங்க பழி வாங்கணும்னா அப்பயே அவங்க நிறைய பிணைய கைதிகளை நிறைய பேர்த்த வந்து சுட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த கோபம் மனசுக்குள்ளே இருந்திருக்கும். அறுபதாயிரம் மக்கள் மேலே இவங்க இஸ்ரேல் தரப்புல கொண்டு இருப்பாங்க. அந்த சைடு அவ்வளோ இருக்கும், அதை விட அதிகமாக இருக்கும். அப்பயும் கொண்டு இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, நல்லா தான் எல்லாம் அனுப்புகிறவங்க, ரிட்டர்ன் அனுப்புகிறவங்க எல்லாமே ஒரு சிலர் தவிர மீதி எல்லாமே நல்லா தான் இருக்காங்க அவங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கருத்தை எனக்கு என்னமோ தெரியல, கொஞ்சம் இல்லை, ஏதோ சம்திங் இவங்க சும்மா சொல்கிறாங்க அப்படின்றது தான் தெரியுது. அப்படி சப்போஸ் அவங்க கையில் கொண்டுற மாதிரி இருந்தால் கூட அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த உடலை கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் தாக்கல் நடத்தினதில் கட்டடத்துக்கு அடியில் மண்ணோடு மண்ணாக போயிடுச்சு, எங்களுக்கு தெரியலன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எடுத்துகிட்டு போன பிணைய கைதிகளை கொடுக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு. ஏன்னா அப்போதான் இரு நாட்டோட உறவுகள் காக்கப்படும். அதையும் தாண்டி அப்படி சப்போஸ் முடியும்னா நீங்கள் அவ்வளோ தாக்கல் நடத்துனீங்க இல்லைன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. பட் இந்த இடத்துல எனக்கு ஏதோ இஸ்ரேல் கொஞ்சம் ரோல் பிளே பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா கழுத்தை நெரித்து நம்ம ஒரு மோசமான முறையில் கொண்டு இருக்காங்கன்ற தகவலை சொல்லிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் பழி வாங்கியே தீர்வோம்ன்ற மாதிரி இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இஸ்ரேல் அங்கே மேலே சிரியா இருக்காங்க இல்லையா, சிரியாவிலிருந்து லெபனானுக்குள்ளார ஆயுதம் கொண்டு வர சமயத்தில் ஒரு பெரிய தாக்குதலை இன்று காலையில் நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு மூணு ட்ரக்கில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மூணு ட்ரக்லையும் தாக்கல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அப்போ எஸ்டிஎஸ் என்ன பண்ணுறாங்க, முழுமையாக ஹமாஸ் ஒரு எலிமினேட் பண்ணிட்டோ வெளியேற்றின்னு சொல்கிறாங்க. எப்படி அங்கேருந்து லெபனானுக்குள்ள ஆயுதங்கள் போயிருக்கும்ன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ காலைல கூட சொன்னல, எஃப்பிஐ டைரக்டர் கேஷ் பட்டேல் அவர்கள் வந்தார் இல்லையா, அவர் வந்த உடனே மொதல் வசனமே சொல்லிட்டாரு, எல்லாருமே தேர்வு செஞ்ச உடனே அமெரிக்காவுக்கு விசுவாசமாக்குறாங்களோ இல்லையோ, இஸ்ரேலுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. என்னன்னா இந்த பக்கம் எஸ் ஹெஸ்புல்லாவும் சரி, ஈரானும் சரி, ஹமாஸும் சரி, இவங்கெல்லாம் மிஷினரிஸ், ஈரானுடைய மிஷினரிஸ் தான் இவங்க இரண்டு பேருமே. அவங்கள முழிய முழுமையாக முடிக்காம நான் விட மாட்டோம், பிணைய கைதிகளை நாங்கள் மீட்டெடுக்காம விட மாட்டோம், முழுக்க முழுக்க நாங்கள் இஸ்ரேல் பக்கம் இருக்கோம், இனி அவருடைய ஆட்டம் இருக்கிறதுன்றத ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்படுகிற அத்தனை அதிகாரிகளும் இஸ்ரேல் பக்கம் ரொம்ப முழுமையாக நிற்கிறாங்க. காசானுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. ஃபேஸ் டூ பேச்சுவார்த்தை இன்னைக்கு கிடையாதுன்ட்டாங்க. நாளை சனிக்கிழமை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ரிலீஸ் பண்ணுறதோட பேச்சுவார்த்தை முடிய போகிறது. அதுக்குள்ளே இங்கே என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஈரானுடைய மிக முக்கியமான ஐஆர்ஜிஎஸ் கமாண்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ப்ரா ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ ஆப்ரேஷன் இருக்குல்ல, எப்போனாலும் எங்கனாலும் நடக்கலாம், சும்மா நீங்கள் திரும்பி பார்க்கறதுக்குள்ள சாம்பல் ஆகிடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கான பயிற்சிகள்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க ஈரான். ஈரானுடைய ஆர்மி ட்ரில் எல்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. தலைநகரையும் கிட்டத்தட்ட மாற்ற போறதா சொல்றாங்க. அதாவது ஈரான்ல இருந்து தெஹ்ரான்ல இருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி ஒரு ரெட் கலர்ல காட்டுறோம் இல்லையா, மேக்ரன் ரீஜியன் சொல்லிட்டு இந்த இடத்துல மாத்தலான்னு இருக்காங்களாம். ஏன்னா அங்கே தெஹ்ரான்ல வந்து தண்ணி பிரச்சனைலேருந்து நிறைய இருக்கான். இங்கே கடலோரமாக இருக்கிறனால சீசோர்ல இருந்து எல்லாம் பக்கமே இருக்கும் இல்லையா, வாணிப ஒப்பந்தம் எல்லாமே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறாங்களாம். பட் பெசஸ்கியன் அவர்கள் ஒத்துக்கலையா. ஆனால் தலைநகரை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் மூன்று விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் நான். ஒன்று, மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் கிளாடியா ஷென்பம் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் நாட்டில் இருக்கக்கூடியவங்க நான் ட்ரக் கார்டல்ஸ் எல்லாமே தீவிரவாதிகள் அப்படின்னா அவர்களுக்கு ஆயுதம் கொடுப்பவர்களும் தீவிரவாதிகள் தான். எழுபத்தி நாலு பர்சன்ட் ஆயுதங்கள் அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக கொடுக்கப்படுகிறது. அப்போ அவங்களும் தான் இந்த தீவிரவாத லிஸ்ட்ல இருப்பாங்க. நான் அவங்களையும் சேர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்ன்றதை மறுபடியும் மறுபடியும் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு எதிராக நான் மறுபடியும் கேஸ் ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கும்னு இருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் கிளாடியா ஷென்பம் அவர்கிட்ட பேசின நல்ல முறையில் போகுதுன்ற மாதிரி தான் சொல்றாங்க. இருந்தாலும் அந்த வார்த்தை மோதல்கள் அந்த இருந்துட்டு தான் இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் கனடாவுக்கு ஃபைனலாக ஒரு வாய்ப்பு ஒன்று, அருமையான வாய்ப்பு, அவங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய நேஷனல் ஆந்தம் இருக்கு இல்லையா, அதை நீங்க அதே நீங்க பாடிக்கோங்க, ஆனா ஐம்பத்தி ஒன்னாவது மாகாணமா வந்து சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இயற்கை சீற்றத்தோட அந்த வீடியோ பதிவை முடிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க பார்க்குற இரண்டு வீடியோ பதிவுகள், ஒன்று கென்டகி, அமெரிக்காவுடைய கென்டகியில் மாகாணத்தில் நடந்த பதிவு பதினாறாம் தேதி நடந்தது. அடுத்த மூன்று நாளில் பெரிய சேதாரம், ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் பைடனுடைய நிர்வாக இன்மை தான் காரணம். ஏன்னா வழக்கமாக ஆளுங்கட்சின்னாவே எதிர்கட்சிகள் மீது குறை சொல்லுவாங்க இல்லையா, நம்ம தான் பார்த்துருக்கோம் இல்லையா. இப்போ ஃப்ளட் வந்தாலும் அதெல்லாம் எதிர்கட்சிகளின் சதி தான், எதிர்கட்சிகள் சரியாக நிர்வகிக்காதனால தான் சொல்லுவாங்கல்ல, அது ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று என்னன்னா, இங்கே கீழே பிரேசில், பிரேசிலில் வந்து நிறைய பெரிய பாதிப்புகள். ஒரே நாளில் ஒரு அறுபத்தோரு மில்லிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் மக்கள் கரண்ட் இல்லாமல் இது எல்லாமே தடுமாற்றிருக்காங்கன்ற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.